சந்திரமுகி படத்தில் வருவது போன்று அனைவருமே மனோவியாதியில் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வது எப்படி, அதற்கான தீர்வு என்ன? அது மட்டும் இல்லாம ஏகத்தில் வேதமும் வேதத்தில் ஏகமும் புரிந்து கொள்வது எப்படி? சோ இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். சரி, இந்த சந்திரமுகி படத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இருந்தாலும் ஸ்லைட்டா பார்க்காதவங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு ஹீரோயின் அந்த படத்துல, அந்த ஹீரோயின் வந்து ஒரு கதை படிக்கிறாங்க. அந்த கதையில கதாநாயகியா வர்றவதான் சந்திரமுகி. அப்போ அந்த கதையில வரக்கூடிய அந்த கதாநாயகியில தன்னை அறியாமல் ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்றதா, மயக்கம்னு சொல்றதா, ப்ரடிக்ஷன் சொல்றதா, என்ன வேணா வச்சுக்கோங்க, தன்னையும் அறியாமல் அதுல உள்ள போயிட்டு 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 போக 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 ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னா, இவள் தன்னை மறக்கின்றார். இவள் தன்னை மறந்து அந்த கதையில் இருக்கின்ற அந்த ஹீரோயின் ஏ தான் என்று நினைக்கின்றார் அப்படிங்கிறது அந்த படத்துல வரும். சரியா? ஆமா, அந்த படத்துல வர்ற மாதிரிதான் எல்லாருமே இருக்கும்னு ஏன் ஐயா சொல்ற அப்படின்னா, ஆக்சுவலா உச்சக்கட்ட ஆன்மீகம் என்ன சொல்லுகிறது என்றால், இவ்வுலகம் முழுக்க ஒரே ஒரு தத்துவத்தாலானது, அது பரபிரம்மம் என்று பெயர். இங்கே பல்லாயிரக்கணக்கான ஏற்றத்தாழ்வுகள் பேதங்கள் எல்லாம் பார்க்கின்றாயே, இவைகள் எல்லாம் உண்மை அல்ல, அதுதான் உண்மையான சொரூபம். ஆனால் அந்த உண்மையை மறந்துவிட்டு ஒரு தவறான சுரூபத்தில் நீ சிக்கிக்கொண்டு அதை நான் என்று நினைக்கின்றாய் என்று ஆன்மீக தத்துவம் வலியுறுத்தது இல்லையா? அப்ப யாரெல்லாம் ஞானி ஆகாம இருக்காங்களோ, இப்ப ஞானி மட்டும்தான் தன் சுரூபத்துல இருக்கிறான். மத்தபடி ஞானி ஆகாத எல்லாருமே தன் சுரூபத்தை மறந்து எடுத்துக்கொண்ட வேஷத்தை தான் என்று நினைத்தவர்களாக இருக்கிறார்கள். சந்திரமுகி ஏற்கனவே ஒரு வேஷத்தை போட்டு வந்து இன்னொரு வேஷத்துல சிக்கிட்டா. இப்ப நம்ம எல்லாம் வந்து இந்த வேஷத்துல சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. சரியா? அப்போ அதுல இருந்து நம்ம தீர்வு எடுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த கொஸ்டின் பண்ணுவோம். அப்போ நான் ஏன் என் சுரூபத்தை மறந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரமுகி ஏன் சுரூபத்தை மறந்தான்னு யோசிச்சீங்கன்னா வேலை முடிஞ்சது. அப்ப ஏன் மறந்தா? ஏன் மறந்தான்னா ஒரு மோகம், ஒரு தாக்கம், ஒரு அடிமைத்தனம். அது எப்படி ஏன் ஏற்பட்டதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. சரியா? அறியாமை எங்கிருந்து வந்ததெல்லாம், அடிமைத்தனம், ஆசை எங்கிருந்து உதயமாச்சு அப்படின்னா அதெல்லாம் தெரியாது. சரி, அதுக்கும் வந்து விளக்கம் காணலாம். இந்த ஏகம் வேதம்னு வேற சொல்லிட்டு இருக்கோம்ல. எனிவே இங்க எப்படி நடந்தது அப்படின்னா, அடிக்ஷன். அவளுக்கு அந்த கேரக்டரை படிக்க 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 அந்த கதையில வரக்கூடிய அந்த கேரக்டரை பயங்கரமா இன்ஸ்பயர் ஆகுது. அது மேல ஒரு அடிமைத்தனம் வருகிறது. அந்த அடிமைத்தனம் என்ன நடக்குதுன்னா தன்னுடைய சுரூபத்தை மறக்க வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சுரூபத்தை மறந்ததற்கான காரணம் என்ன? நீ அந்த கேரக்டர்ல இருக்கக்கூடிய மோகம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சோ பேசிக்கலி எப்ப நல்லா புரிஞ்சிருக்கும் இப்ப ஏன் நம்ம சுரூபத்தை மறந்தோம் அப்படின்னு சொல்லி. ஒண்ணு. இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே இவ்வுலகமாக பறந்து விரிந்திருக்கின்றதல்லவா, இவைகள் எல்லாம் வெறும் மாயத் தோற்றம். இருப்பது ஒன்றே ஒன்று ஆத்மஸ்வரூபம். இது ஆன்மீக தத்துவம். சரியா? இந்த ஆன்மீக தத்துவத்தில் இருந்து, சரி, இந்த ஆன்மீக தத்துவம் ஒன்று, அதுவே தான் இங்கே பலவாக இருக்கிறது அப்படின்னு. இப்போ ஏகம் அநேகம், ஏகத்தில் அநேகம், ஏகம் பேதம்னு சொன்னாலும் சரி அநேகம்னே சொல்லிடலாம். ஒன்று பலவாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஒன்று பலவா இருக்குது அப்படிங்கிறது ஞானிக்கு, ஞானி பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும், தான் ஆத்மஸ்வரூபம், தானே தான் இங்கே அனைத்துமாக இருக்கின்றேன் என்று. இங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இந்த தான் என்பது உண்மை, அநேகன் என்பது மாயை. பொய்யாகத்தான் பலவாக இருக்க முடியும் இல்லையா? ஒன்று பலவாக இருக்கிறது அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நான் ஏன் மிஸ் ஆனேன் அப்படின்னா, எனக்கு வந்து ரெண்டும் டுகெதரா தோணுது. என்ன தோணுது? என் சொரூபத்தை மிஸ் ஆனதால் அடிமையானேனா, அல்லது அடிமையானதால் என் சொரூபத்தை மறந்தேனா? இது ஒரு டிஸ்கஷன் ஏற்கனவே பண்ணி முடிச்சாச்சு. அதுல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இரண்டும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்க முடியும். ஏன்னா ரெண்டையுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டியாளர்களாக இருக்கிறார். நான் என் சொரூபத்தை மறந்ததால் தான், இப்ப அங்க போயிருங்க, சந்திரமுகி போனாதான் புரியும். சரியா? சந்திரமுகி படத்துல அவள் அந்த கேரக்டர்ல லயமாகிறாளா, தன்னை மறக்கிறாளா? So this both are highly inter ரிலேட்டடா வரும் பாருங்களேன். தன்னுடைய சொரூபத்தை மறந்தா மட்டும்தான் அந்த கேரக்டர்ல லயமாக முடியும். தன்னுடைய கேரக்டர்ல ஸ்டெடியா இருந்தாலும் அவ கதையா தான் படிப்பான். அந்த கதையை உண்மையான நம்புறது எதுன்னா, தன் சுரூபத்தை மறப்பதுதான் கதையை உண்மை என்று நம்ப வைத்து தானாகவே மாற வைத்தது. சரியா? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சு போயிடும். அப்ப இந்த சந்திரமுகி கேரக்டரு, சாரி, அந்த ஹீரோயின் வந்து சந்திரமுகிட்ட லயமானதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் இன்னார் என்று மறந்தது அப்படிங்கிறோம் ஈக்குவல் பங்கு வகிக்கிறது. ஆனா மறக்கடிச்சது எதுன்னா அந்த மோகம் கொண்டது. அப்ப இதில் மோகம் தன்னை மறக்கடிக்கிறது, தன்னை மறந்தால்தான் மோகமே இதில் வரக்கூடிய வாய்ப்பே இருக்கிறது. ஏன்னா தான் சொரூபத்தில் இருக்கிற வரைக்கும் மாயையா பார்க்கும்போது எப்படி நீ அதுல அட்டாச் ஆவே, அடிக்ஷன் ஆவே, அது வெறும் கதை தானே. ஆனா அது உண்மை என்று நம்புகும் போதுதான் உன் சொரூபத்தை மறக்கின்றாய் இல்லையா? அப்ப மாயையை உண்மை என்று நம்ப வைத்தது உன் மோகம், அதன் விளைவு உண்மையை பொய் என்று பொய்யானது. அப்ப உன்னை நீ மறந்தாய். இந்த பேசிக் கான்செப்ட் வந்து it's very very important thing. சரியா? அப்போ என்னை நான் தொலைத்ததற்கு என்ன காரணம் அப்படின்றது ஓரளவு புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் வந்து ரிவர்ஸ்ல வாங்கணும். இப்ப நான் என்ன செய்யணும்? ஓகே, புரிஞ்சிருச்சுப்பா. என்னை நான் இழந்தேன், இன்னொன்றில் மயங்கினேன், இரண்டும் ஒன்றாக சேர்ந்தேன், டோட்டலா அஞ்ஞானத்துல வீழ்ந்தேன். அப்ப தீர்வு தான் என்ன? தீர்வு தான் என்ன அப்படின்னா, எடுத்தவொடனே சொரூபத்துக்கு போ அப்படின்னு சொன்னா போக முடியாது.
எடுத்த உடனே அடிக்ஷன்ல இருந்து தான் வெளியே வரணும். அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்தாதான் என் சொரூபம் என்னன்னு புரியும். இப்ப உட்காந்துட்டு ஏய் நீ பிரம்மண்டா அப்படின்னு சொன்னா பிரம்மமா அப்படின்னா அப்படின்னு கேட்போம், எப்படி புரியும்? So it is impossible to make them understand. Higher நாலேஜை எடுத்த உடனே யாருக்குமே புரிய வைக்க முடியாது. நீ மறக்கும் போது ஒன்னா மறந்துருக்கலாம். அதனால ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறத விட ஓரளவுக்கு மனசு அஜிடேட்டட் மைண்ட் இல்லாம, ஆசிலேட்டிங் மைண்ட் இல்லாம ஓரளவுக்கு பக்குவமான மைண்ட் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஹையர் நாலேஜ் புரியும். அப்படியே புரிஞ்சாலும் சரி வர எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுக்கலாம், பட் புரிஞ்சதை ஃபாலோ பண்ண முடியாம போயிடும். அதை தப்பு தப்பா ஃபாலோ பண்ற மாதிரி ஆயிடும். அவங்களுக்கே தவறான கைடன்ஸ் கொடுத்த மாதிரியும் ஆயிடும். So that is why most carefully higher knowledge வந்து அது சீக்கிரட்டாவே வச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் சொல்லக்கூடாதுன்ற ரேஞ்சுக்கு சீக்கிரட்டாவே வச்சிருப்பாங்க அப்படின்னு வச்சுப்பாங்க. சரி, ஓகே, எப்படி சொரூபத்தை மறந்தேன்னு வந்தாச்சு. இப்போ நான் சொரூபத்துக்குள்ள போறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும். அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன செய்யறது? பேசிக்கலி கர்மயோகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசைப்பட்டுக்கோ, ஆனா ஆசைப்பட்டதுக்கான முறையா கடுமையான கடமைகளை சரியான முறையில நீ முயற்சி செய்து பலன் வந்தாலும் வரலைன்னாலும் அதுலயே நீ சுகம் காண ட்ரை பண்ணுன்னு நான் ஒரு நாள் கர்ம யோகத்தை பத்தி நான் பேசியிருந்தேன் நினைக்கிறேன். கர்மம் பக்தி யோகம் அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டி வைஸ் கூட நான் பேசியிருந்தேன். ஸோ அதுல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, this is the way step by ஸ்டெப்பா நம்மளால வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஆங்கிள் ஆஃப் விஷன்ல இருந்து போகும்போது முதல்ல அந்த கர்ம யோகத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த கர்ம யோகத்துல என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, நீ பேதமாவே பார்த்துக்கோ, எடுத்தவொடனே ஞானம் எல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது, நீ எல்லாத்தையும் பேதமா பார்த்துக்கோ, ஆனா அடிக்ட் ஆகாத, அடிக்ட் ஆகாம அனுபவிச்சுக்கோ. நீ உனக்கு ஆசை இருக்கு அனுபவிக்கணும், அனுபவி, ஆனா அடிக்ட் ஆகாம அனுபவிச்சுக்கோயே, சுதர்மத்தை மிஸ் பண்ணாம அனுபவிச்சுக்கோயே. தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய மோட்சத்தை விடு, தர்மத்தோட அர்த்தத்தையும் காமத்தையும் அனுபவிச்சுக்கோயே, தர்மத்தை மிஸ் பண்ணாம நீ அர்த்தத்தை காமத்தை அனுபவிச்சுக்கோயே என்று அவனுக்கு என்னத்தை காட்டணும் அப்படின்னு சொன்னா, ஏகத்தை முதல்ல காட்டல. முதல்ல நீ என்ன வேணா பேதமாவே பாத்துக்கோப்பா, எல்லாமே வேற வேறையா பாத்துக்கோ, ஆசை கூட வச்சுக்கோ, ஆனா நீ வந்து அடிக்ஷன் இல்லாம இரு என்று முதலில் அவனுடைய அடிக்ஷனை ரிமூவ் பண்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணும்போது ஓரளவுக்கு அவன் மனசு பக்குவப்பட பக்குவப்பட அடுத்த ஸ்டேட் இதையும் கண்டிப்பா கொடுத்தே ஆகும். இந்த higher knowledge like Maya feel அனைத்தும் ஒன்றே என்ற தத்துவம் உள்ள போக போகதான் கம்ப்ளீட்டா அடிக்ஷனை விட்டு வெளியே வர முடியும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். இனிஷியலா அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு கர்ம யோகம், பட் பூரண அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு பக்தி ஞான யோகங்கள் கண்டிப்பாக உதவும். எடுத்த அடுப்புல வேணா அது உதவாம போகலாமே தவிர, பட் ஏன்னா அந்த மாயா அப்படிங்கிறது புரியறதுக்கே கர்மயோகம் பண்ணி கொஞ்சமாவது அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணுன்றதுக்காக இதை சொன்னோம். பட் ஒன்ஸ் நீ கொஞ்சம் வெளியே வந்துட்ட அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து சஃபிஷியண்டா தாண்டி வந்திருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை. சரியா? So therefore you are eligible to go through the bhakti and jnana and realise the maya. So ஒன்றில் அநேகத்தையும் அநேகத்தில் ஒன்றையும் காணும் அந்த வல்லமை உங்களுக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்னு கேட்கிறேன். சரியா? இத்தனை வருஷமா நான் நாலேஜ் கேட்டுட்டு இருக்கோம், சயின்டிபிக்காவும் ப்ரூஃப் பண்ணியாச்சு. அப்ப பிரம்மம்னா என்ன, அதுவே அநேகமாக எப்படி இருக்கிறது, இன்னும் டெப்தா இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஈஸ்வரன், ஜீவன், பிரம்மம், சோ எல்லாமே அந்த ஒன்று எப்படி அநேகமாக மாறுகிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப எலாபரேட்டா பார்த்தோம். சரியா? அப்போ அந்த அநேகமாக நீ இருந்தாலும் அது அனைத்தும் ஒன்றே என்ற அந்த அற்புத புரிதல், உச்சகட்ட மாய தத்துவம் அல்லது பிரம்ம தத்துவம், இவ்விரண்டும். ஏன்னா மாயா புரிஞ்சாம நீங்க பிரம்ம தத்துவத்திலே போக முடியாதுன்றதை நான் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன். மாய தத்துவம் தான் முதலில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், பிறகே பிரம்ம தத்துவத்தை நாம் அடைய முடியும் என்ற அடிப்படையில அந்த விஷயத்தையும் நாம் அணுகும் போது மட்டும்தான் 100% நாம அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியும், பூரண ஞானியாக மாற முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். I don't think that வெறும் கர்மயோகமே பூரண ஞானி ஆக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய ஆங்கிள் ஆஃப் விஷன்ல கர்மயோகம் இல்லாம உங்களால பக்தி ஞானத்தை பெறவே முடியாது. So basically you should start with karma yoga and get rid of addiction to some extent. அதுக்கப்புறம் பக்தி ஞானத்தின் வாயிலாக ஒரு பூரண அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்து அந்த நேரத்தில் நீ யார் என்ற அந்த உண்மை தத்துவத்தையும் உணர்ந்து நாம் பேரானந்தமாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். இதுல எக்ஸ்ட்ராவா இறைவனின் அனுகிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா, இது நமக்கு மிக விரைவாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இறைவனின் அனுகிரகத்தில் மகிழணும். எப்போ அப்படின்னா each and every second is the anugraha of இறைவா. ஒவ்வொரு அணுவும் அவன் அசைப்பதுதான். ஆதலால் இறைவனின் அனுகிரகத்தால் தான் இங்கே அனைத்தும் நடக்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் போது மகிழலாமா? எப்ப மகிழணும்? எனக்கு எப்பப்பெல்லாம் துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் வருகிறதோ அந்த நேரத்தில் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் அதுதான் என்னை நான் யார் என்ற உண்மை தத்துவத்தை நோக்கி அழைத்து செல்லுகின்றது, என் மனதை பக்குவப்படுத்துகின்றது, என்னை புடம் போடுகின்றது, என்னை ஜொலிக்க வைக்கின்றது, என்னை மெருகேற்றுகின்றது. அதன் காரணமாக கண்டிப்பாக இறைவனின் அனுகிரகத்தில் மகிழ வேண்டிய தருணம் என்று ஒன்று இருக்கிறது. அது எது என்று கேட்டால் கண்டிப்பாக நமக்கு துன்பங்களும் துயரங்களும் வரும்போது மட்டும்தான். சோ அவை நம் அடிக்ஷனுடைய டேஞ்சரை உணர்த்தும், கர்ம யோகத்தை செம்மையாக ஃபாலோ செய்ய வைக்கும், அதன் விளைவாக பக்தி ஞான யோகங்களை புரிய வைக்கும், இறுதியாக ஞானத்தையும் கற்றுத்தரும். ஆதலால் இறைவனின் அனுகிரகத்தில் மகிழ வேண்டும். ஆனால் உண்மையான அனுகிரகம் என்பது நமக்கு துன்பங்களும் துயரங்களும் வரும்போது மட்டும்தான் என்பதையும் புரிந்து கொண்டு அப்போது நீங்கள் மகிழ முயற்சித்தால் கண்டிப்பாக நாம் ஞானியாக விடலாம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.